aval laddu செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அவல், ஒரு கப்பு வெல்லம், கொஞ்சம் தே தேவையான அளவு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், கொப்பரை தேங்காய். இது வந்து அரை கப்பு நிலக்கடலை பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவல், தேங்காய், இந்த நிலக்கடலை பருப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டு வெல்லத்தையும் வந்து மிக்சியில் போட்டு வறுத்த ப இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம வந்து மிக்சியில் அடிச்சிட்டு லட்டுவாக பிடிச்சா மிக தே இது ருசியான aval laddu ரெடி. அதில் நம்ம நல்லா கருகாமல் ஒயிட்டாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்தாச்சு. இப்போ வறுத்ததை எடுத்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நிலக்கடலை, முந்திரி பருப்பு, எந்த நம்ம பருப்பு நம்ம வீட்டில் தே இருக்கோ அதை வச்சு இதையும் வறுத்துட்டு அவலோட சேர்த்துக்கணும். பருப்பை நல்லா வறுத்துட்டு தூ இதில் இருக்க சகப்பாக இருக்கிற தோலை எடுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கணும். புடச்சா இந்த தோல் பூரா உதிர்ந்துடும்.
வேர்க்கடலை லட்டு ரெடி. இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. வேர்க்கடலையும் ரொம்ப சத்தானது, அவலும் ஹெல்த்தியானது. பெரியவங்களும் சின்ன குழந்தைங்களுக்கும் அழகாக கொடுக்கலாம். இதை வந்து இந்த நல்ல வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, அப்போ வெல்லம் எல்லாமே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸு. இந்த வெல்லத்தில் அயன் இருக்குது, முந்திரி பருப்பு, அப்புறம் இந்த வேர்க்கடலைலலாம் ப்ரோட்டீன் இருக்குது. இது ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அந்த லட்டு வந்து நல்லா வறுத்துட்டு, வேர்க்கடலையும் அவலையும் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அதை வந்து லட்டுவாக எடுத்து வச்சுருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ஹெல்த்தியான வேர்க்கடலை அவல் லட்டு ரெடி.